முதுகு தண்டுவடம் வரிசையாக வந்து கழுத்துல இருந்து ஆரம்பிச்சு கீழே இடுப்பு வரைக்கும் 33 எலும்பு வரிசையாக இருக்கு. அதுல லிஸ்திசிஸ், அதாவது ஒன்றின் மேல் ஒன்று எலும்பு விலகி இருக்கிறதுக்கு பேர் தான் வந்து spondylolysis அப்படின்னு சொல்லுவோம். நம்மளோட அந்த முதுகெலும்போட விலகல் ஒரு 25% வரைக்கும் இருந்ததுன்னா கிரேட் 1, 25லேருந்து 50% போச்சுன்னா கிரேட் 2. இப்போ நம்ம பார்க்க போற பேஷண்ட்டுக்கு ரெண்டு லெவல் இருக்கு. L3 L4 லெவலில் கிரேட் 1 இருக்கு, L4 L5 லெவலில் கிரேட் 2 இருக்கு.
8 வருஷத்து வலி, 8 வருஷத்து வலியும் குணமாகும். நான் கொஞ்சமாவது நிம்மதியாக தண்ணி குடிக்க அப்படின்னு எனக்கு நினைக்கணும்னா அது சன் ஹாஸ்பிட்டலில் தான் சொல்லணும். கட்டாயம் அது கடமைப்பட்டிருக்கேன். சன் ஹாஸ்பிட்டலுக்கு நான் உண்மையிலே நான் கடமைப்பட்டிருக்கேன்.
ஹாய், நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital Madurai. பொதுவாக Anterolisthesis இல்லைன்னா வந்து ரெட்ரோலிஸ்திசிஸ் இந்த மாதிரி கண்டிஷனுக்கு முதுகு தண்டுவடம் வரிசையாக வந்து கழுத்துல இருந்து ஆரம்பிச்சு கீழே இடுப்பு வரைக்கும் 33 எலும்பு வரிசையா இருக்கு. இதுல சில இடங்கள்ல டிஸ்க் பல்ஜ் இருக்கு, டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருக்கு, எக்ஸ்ட்ரூஷன் இருக்கு, இந்த மாதிரி கண்டிஷன் பார்க்குறோம். அதுல லிஸ்திசிஸ், அதாவது ஒன்றின் மேல் ஒன்று எலும்பு விலகி இருக்கிறதுக்கு பேர் தான் வந்து spondylolysis அப்படின்னு சொல்லுவோம். இந்த spondylolysis கண்டிஷன்ல இப்போ நம்ம பார்க்க போற பேஷண்ட்டுக்கு ரெண்டு லெவல் இருக்கு. L3 L4 லெவலில் கிரேட் 1 இருக்கு, L4 L5 லெவலில் கிரேட் 2 இருக்கு. நம்மளோட அந்த முதுகெலும்போட விலகல் ஒரு 25% வரைக்கும் இருந்ததுன்னா கிரேட் 1, 25லேருந்து 50% போச்சுன்னா கிரேட் 2. கிரேட் 1 மேக்ஸிமம் நம்ம ஆபரேஷன் இல்லாமல் சரி பண்ணி கொடுத்துடலாம். பட் கிரேட் 2 ஆபரேஷன் இல்லாமல் சரி பண்ணி கொடுக்குறது ரொம்பவே கஷ்டம். பட் இந்த பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த மெடிசனும் கொடுக்காம ஆபரேஷன் இல்லாம கம்ப்ளீட்டாவே சரி பண்ணி கொடுத்துருக்கோம். பேஷண்ட்டோட பேரு தனலட்சுமி, வயசு 48, மேலூர் தான் அவங்க. சிவியர் பெயினோட கிட்டத்தட்ட 8 வருஷமா சிவியர் பெயினோட இங்க வந்தவங்க இங்க 100% சரியாகி போயிட்டாங்க. அவங்களோட ரிவ்யூ வருது பாருங்க. எப்படி சரி பண்ணோம் அப்படின்னா, அவங்களுக்கு ப்ராப்பரா ஃபர்ஸ்ட் எலக்ட்ரோ தெரப்பி மூலமாகவும் மேனுவல் தெரப்பி மூலமாகவும், அதை மயோஃபேஷியல் ரிலீஸ் அப்படின்னு சொல்லுவோம், MFR அப்படின்ட்டு, அது மூலமாகவும் கம்ப்ளீட்டா பெயினை வந்து குறைச்சிட்டோம். மசில் ஸ்பாசம் அதை ஃபுல்லாவே சரி பண்ணிட்டு இந்த ஸ்பாண்டிலோலிஸ்திசிஸை நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ரோபோ ஸ்பைன் ட்ரீட்மெண்ட் மூலமா கம்ப்ளீட்டாவே சரி பண்ணி கொடுத்துட்டோம். அது என்ன ரோபோ ஸ்பைன் அப்படின்னா, அது என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளோட ஸ்பைன் வந்து வரிசையா அடுக்கடுக்கா வரிசையா இருக்கு. இதுல ஏதாவது எலும்பு விலகி இருந்தாலோ இல்ல அந்த ரெண்டு எலும்புக்கு நடுவில் இருக்கிற disc protrusion, disc bulge, extrusion இப்படி என்ன லெவல்ல இருந்தாலும் சரி, எலும்பு விலகி இருந்தாலும் சரி, டிஸ்க் ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் சரி, ஸ்பேஸ் கம்மியா இருந்தாலும் சரி, கூட இருந்தாலும் சரி, அதை கரெக்ட் பண்றதுக்கு இந்த ரோபோ ஸ்பைன்ல நிறைய வந்து ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸ் இருக்கு, ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோகால்ஸ் இருக்கு. அதன் மூலமா ஸ்பைனை கம்ப்ளீட்டாவே வந்து நம்ம அலைன் பண்ணி கொடுக்க முடியும். எலும்பு வளைஞ்சிருந்தாலும் அதை அலைன் பண்ணி கொடுக்க முடியும், டிஸ்க் ஸ்பேஸ் கம்மியா இருந்தாலும் அதை நார்மல் பண்ணி கொடுக்க முடியும், எலும்பு விலகி இருந்தாலும் நார்மல் பண்ணி கொடுக்க முடியும். அப்படிதான் அந்த பேஷண்ட் நாங்கள் கம்ப்ளீட்டாவே சரி பண்ணி கொடுத்தோம். அது அவங்க நல்லாவே ஃபீல் பண்ணாங்க. ஏன்னா அவங்க வரும்பொழுது எந்த அளவுக்கு வந்து முதுகு வளைஞ்சிருந்தது, இப்போ எந்த அளவுக்கு ஸ்ட்ரைட்டா இருக்காங்கன்றது அவங்களே ரிவ்யூல சொல்றாங்க. பாருங்க. Thank you. இது தனலட்சுமி பேஷண்டோட MRI report. இங்க வந்ததுக்கு அப்புறம் நம்ம தான் எடுத்து பார்த்தோம். பேஷண்ட் பேர் தனலட்சுமி, வயசு 48, 4/10/2025 அன்னைக்கு எடுத்திருக்கோம். அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. இந்த ப்ராப்ளம் எல்லாமே நம்ம ஒன்னொன்னா பார்ப்போம். ஸ்பைனல் கெனாலோட டயமீட்டர் L2 L3 9.5 தான் இருந்தது. L3 L4 7.2 தான் இருந்தது. L4 L5 6.1 தான் இருந்தது.
L5S1 8.6 தான் இருந்தது. இது நாலுமே குறைய ஆரம்பிச்சிருச்சு. மெயினா L4 L5 வெறும் 6.1 தான் இருந்தது. இம்ப்ரெஷன் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு L4 லெவல்ல கிரேட் 2 ஆன்டிரோலிசிஸ் இருந்தது. நம்ம ஆன்டிரோலிசிஸ் பத்தி நிறைய வீடியோஸ்ல பார்த்திருக்கோம். எலும்பு ஒன்னன் மேல் ஒன்னு விலகி இருக்குது. L4 L5 லெவல்ல கிரேட் 2 ஆன்டிரோலிசிஸ் இருந்தது. L3 L4 லெவல்ல கிரேட் 1 ஆன்டிரோலிசிஸ் இருந்தது. S2 S3 லெவல்ல அவங்களுக்கு சிக்னல் இன்டென்சிட்டி வந்து குறைஞ்சது. ஸ்பைன்ல இருந்து காலுக்கு போற நரம்போட பாதையில வந்து அழுத்தம் இருந்தது. அதனால அவங்களுக்கு அதிகமான பாதிப்பு இருந்தது. L2 L3 L3 L4 லெவல்ல டிஸ்க் பல்ஜ் இருந்தது. பிளஸ் ஆர்த்ரோபதி அந்த இடத்துல, அதாவது ஸ்பைன்ல L2 L3 L3 L4 லெவல்ல எல்லாம் வந்து அவங்களுக்கு சிவியரான ஆர்த்ரோபதி இருந்தது, தேய்மானம் இருந்தது. ஸ்பைனல் கெனாலோட டயமீட்டர் குறைஞ்சதுனால அது இடுப்புல இருந்து ரெண்டு காலுக்கு போற நரம்போட பகுதி வந்து அழுத்தப்பட்டு கம்ப்ரஸ் ஆகி ரெண்டு காலுக்குமே வலி பரவச்சு, கால் நரம்புகள் அழுத்திக்கிட்டு இருந்தது. L4 L5 லெவல்ல அவங்களுக்கு டிஸ்க் பல்ஜ் இருந்தது. அங்கேயுமே வந்து அவங்களுக்கு இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்போட பகுதி வந்து அழுத்தப்பட்டு ரெண்டு காலுக்குமே வலி பரவுச்சு. ஸோ அவங்களுக்கு கிரேட் 2 லிசிசிஸ் இருந்தது, கிரேட் 1 லிசிசிஸ் இருந்தது, ஸ்பைனல் கெனால் டயமீட்டர் குறைஞ்சிருந்தது. கிட்டத்தட்ட சர்ஜரி பண்ணாதான் சரியாகுன்ற நிலைமையில தான் அவங்க இருந்தாங்க. இங்க வந்து அவங்க கம்ப்ளீட்டாவே சரியாயிட்டாங்க. இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சரியாயிடுச்சு. இது ஸ்பாண்டிலோலிசிஸோட ஸ்டேஜஸ். ஸ்பாண்டிலோலிசிஸ்ல ரெண்டு பிரிவு இருக்கு. ஒன்னு ஆன்டீரியோலிசிஸ், இன்னொன்னு ரெட்ரோலிசிஸ். இந்த பிக்சர்ஸ்ல இருக்கிறது எல்லாமே வந்து ஆன்டீரியோலிசிஸ். இது நார்மல் ஸ்பைன். இது கிரேட் 1, 25% அதிகம் இல்லாம இருந்திருந்தா, அதாவது இந்த போனுக்கு இந்த போனுக்கு லைட்டா நகன் இருக்கா அப்படி, இதுதான் வந்து ஆன்டீரியோலிசிஸ். இது 25%க்கு கம்மியா இருக்கணும். இது கிரேட் 2, 25%ல இருந்து 50% வரைக்கும் நல்லாவே நகன் இருக்கா. அவங்களுக்கு ஆன்டீரியோலிசிஸ்ல கிரேட் 1 இருந்தது, கிரேட் 2 இருந்தது. 50%ல இருந்து 75% வரைக்கும் இருந்ததுன்னா கிரேட் 3, கிரேட் 4 75%க்கு மேல இருந்தா கிரேட் 4. இந்த அளவுக்கு அதிகமா இருந்தா தான் அவங்களுக்கு ரொம்ப ஆபத்து. இந்த அளவுக்குலாம் அவங்களுக்கு மோசமாகல. கிரேட் 1 கிரேட் 2 அவங்களுக்கு இருந்தது. பட் கிரேட் 2 போனாலே ஆபரேஷன் அளவுக்கு தான் சொல்லுவாங்க. அவங்களை கம்ப்ளீட்டாவே சரி பண்ணி கொடுத்துட்டோம். இதனால அவங்களுக்கு காலில் ஏற்பட்ட பாத மதமதப்பையும் கம்ப்ளீட்டாவே சரி பண்ணி கொடுத்துட்டோம். பிளஸ் அவங்களுக்கு ஆர்த்ரோபதி இருந்தது. இந்த லம்பார் ஆர்த்ரோபதி அப்படிங்கிறது இந்த ஃபேசட் ஜாயிண்ட்ல, இந்த ஜாயிண்ட்ல வந்து தேய்மானம், இந்த மாதிரி வந்து தேய்மானம் ஏற்படும். இந்த இடத்துலலாம் தேய்மானம் ஏற்படும். இந்த இடத்துலலாம் தேய்மானம் ஏற்படும். பிளஸ் இந்த இடத்துல இந்த இடத்துலலாம் வந்து தேய்மானம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். அதுதான் ஆர்த்ரோபதினு சொல்லுவோம். இந்த இடத்துலயும் ஃபேசட் ஜாயிண்ட் ஆர்த்ரோபதி ஏற்படும், இந்த இடத்துல ஏற்படும், பிளஸ் இந்த இடத்துலயும் ஏற்படும். ஓகே, இப்போ மத மதப்பை பத்தி பார்ப்போம். ஹாஸ்பிட்டலுக்கு வந்தப்ப அவங்களுக்கு ரெண்டு கால்லையுமே சிவியரா மத மதப்பு இருந்தது. எல்லாமே வந்து 27, 29, 37, 32, ரைட்டு லெஃப்ட் ரெண்டுமே சிவியரா இருந்தது. ரைட் சைடு 30 இருந்தது, லெஃப்ட் சைடு 26 இருந்தது. 25க்கு மேல போனாலே சிவியர் தான். ரெண்டு கால்லையுமே நல்ல பாத மதமதப்பு இருந்தது. இது ஒரு 3 டேஸ் கழிச்சு எடுத்தோம். 3 டேஸ் கழிச்சு எடுத்தப்ப எல்லாமே மைல்டு ஆயிடுச்சு. எல்லாமே வந்து ஒரு ஆவரேஜா வந்து 20ன்ற மாதிரி வந்துருச்சு. 21, 18, 20 அந்த மாதிரி கொஞ்சம் மைல்ட் ஆயிட்டு ரைட் சைடு 20, லெஃப்ட் சைடு 20ன்ற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தவங்க டிஸ்சார்ஜ் ஆரம்பிக்கும் முதல் நாள் எடுத்தப்போ ரைட் சைடு 10, லெஃப்ட் சைடு 11, அந்த அளவுக்கு கம்ப்ளீட்டாவே நார்மல் ஆயிட்டாங்க. நார்மலா ஒரு 20 வயசுல அவங்க பாதம் எப்படி இருந்ததோ அந்த அளவுக்கு அவங்க மாறிட்டாங்க. இப்ப நல்லா நடக்கிறாங்க. வரும்பொழுது நடக்கிறதுக்கே அவ்வளவு கஷ்டப்பட்டவங்க இப்ப கம்ப்ளீட்டாவே நல்லா நடக்கிறாங்க. அவங்களே சொல்றாங்க 98ல இருந்து 99% நான் சரியாயிட்டேன்னு சொல்றாங்க. மீதி 1% நல்லா எக்ஸசைஸ் பண்ணி சரி பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்கோம். Thank you.
வணக்கம், என் பேர் தனலட்சுமி. நான் மேலூர்லேருந்து வரேன். எனக்கு இருக்க நோய் வந்து சியாட்டிகா. ஒரு 8 வருஷமா கீழே விழுந்ததுல ஒரு ஜவ்வு விலகிருச்சு. அதை வந்து அப்போ கவனிக்கலை நான். சரி லேஸ் லேசாக இருக்குது அப்படின்னு நினச்சி இருந்துட்டேன். நாளாக நாளாக வேலைக்கு போக வைக்க இருக்கும்போது எனக்கு ரொம்ப பெயின் அதிகமாயிட்டே இருந்துச்சு. இதுதான்னு எனக்கு அப்பவும் தெரியல, குறுக்கு வலிக்குன்னே இருந்துட்டேன். அப்புறம் அந்த டிஸ்க்கு எல்லாம் விலகி இருக்குன்னு ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது தெரிஞ்சுச்சு. இதால் யூட்ரஸை எடுக்க அளவுக்கு கூட எனக்கு போயிடுச்சு, எடுத்துட்டேன். அந்த அளவுக்கு மோசமாக இருந்துச்சு. அப்புறமும் நாளாக நாளாக எனக்கு அந்த இடுப்புல இருந்து கடுப்பு, கால் ஊன்ற நிலைமை எதுவுமே கடுப்பு எல்லாம் பயங்கரமாயிருச்சு. என்னால் மூவ் பண்ணவே முடியல, தூங்கி எந்திரிச்சு உட்கார முடியாது. அப்படியே ஒரு சுற்றி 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 வரணும், என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. அவ்வளோ ஒரு அழுகையாக தான் இருக்கும், ஏன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வரும் அந்த வலி. அதுக்கப்புறமா நான் ரொம்ப இதுக்கு வலி மருத்துவம் எல்லாம் கேட்டேன், தனியார் ஹாஸ்பிட்டல் எல்லாமே கேட்டு பார்த்தேன். இதுக்கு ஆப்ரேஷனும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. தண்டுவடத்துல இருந்து வர்றதுனால டிஸ்க் வந்து குறுக்கில் பண்ணக்கூடாதுமான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பயிற்சியும் சொல்லி கொடுத்தாங்க. அதுலேயும் எனக்கு கொஞ்சம் முதல்ல கேட்கல. அப்புறமா இதுக்கு தீர்வு இல்லை, ரொம்ப வலி. இப்போ நாளாக நாளாக அப்புறம் திடீர்னு ஒரு நாள் நாங்கள் யூடியூப்ல தான் பார்த்தோம். பார்க்கும்போது இந்த மாதிரி சன் ஹாஸ்பிட்டல்னு சொல்லி எங்களுக்கு மதுரையில தான் இருக்கோம், எங்களுக்கு சுத்தமாக அது எங்கே இருக்குன்னு தெரியாது முதல்ல. அப்புறமா அந்த நம்பர் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணோன்னா அவங்க மேனேஜர் இங்கேருந்து எங்களுக்கு பேசி நீங்கள் நேரில் வாங்கன்னு அட்ரஸ் அனுப்பி விட்டுருந்தாங்க. அந்த லொக்கேஷனை பார்த்து நான் நேரில் ஆஸ்பத்திரிக்கு வந்தேன். வந்து வெள்ளிக்கிழமை நாங்கள் வந்து இப்போ கரெக்டாக 10 நாள், நிறைவா 10 நாள் ஆச்சு. பெண்களுக்கு ஃபுல்லாக பெண் மருத்துவரை வச்சு பார்க்காங்க. நல்ல ட்ரீட்மெண்ட் ஒன் பை ஒன்னா நல்லா கொடுக்காங்க. கொடுத்ததும் அதை பெண் மருத்துவரை வச்சு பார்க்காங்க. அதுக்கு தக்கன நல்ல குணமாயிருக்கு. நான் இப்போ வந்து 98% 100ன்னு உங்களுக்கு சொல்றதை விட நான் முழுசா சொல்றேன், 98 99% நான் குணமாயிருக்கேன். நான் அவ்வளோ வழியில வந்தேன். இவ்வளோ தூரம் நான் இதை எடுத்து சொல்லுவேனான்னு எனக்கே யோசனை. நான் எதிர்பார்க்கல, இந்த ஆஸ்பத்திரிக்கு வருவோமா, அந்த டாக்டரை பார்ப்போமா, நமக்கு இதுல குணமாயிராதாங்கிற ஒரு இதுல இருந்தேன். நம்பிக்கையோட வந்ததுக்கு எனக்கு நல்ல குணமாயிரும். அதனால நான் வந்து நல்ல குணமாயி போனதுனால சன் ஹாஸ்பிட்டலுக்கு நான் உண்மையிலே நான் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இத்தனை 8 வருஷத்து வலி, 8 வருஷத்து வலியும் குணமாகும், நான் கொஞ்சமாவது நிம்மதியாக தண்ணி குடிக்க அப்படின்னு எனக்கு நினைக்கணும்னா அது சன் ஹாஸ்பிட்டலில் தான் சொல்லணும். கட்டாயம் அது கடமைப்பட்டிருக்கேன். இப்போ இங்கே வந்து பார்த்ததுலேயே எனக்கு அதிகமாக கொடுத்த ட்ரீட்மெண்ட் என்னன்னா MFRன்னு சொல்லி ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்காங்க. அதுக்கப்புறம் அந்த முதுகு தண்டுவோட வந்து எனக்கு நல்ல 3 இதுவுமே எனக்கு இறங்கிருச்சு. L4 L5 S1 சொன்னாங்க. அந்த இதில் 3மே எனக்கு இறங்கிருச்சு. அந்த இதுக்கு ரோபோஸ்பைன் சொல்லி ஒரு இது வைக்கிறாங்க. அதுல வந்து முதுகு தண்டுவோட நேரம் ஆகுது நமக்கு. அதுல இருந்து எனக்கு அது வச்சு நடக்கும்போது எனக்கு ஒரு கால் இடுப்பு எல்லாமே ஒண்ணு போல வந்துருச்சு. நடக்கையில வித்தியாசம் தெரியுது, நல்லா இருக்கு எனக்கு. நான் வரும்போது இருந்ததுக்கும் நான் நடந்து திருப்பி நான் அந்த மருத்துவத்தை எடுத்ததுக்கு அப்புறம் நான் நடந்ததுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு, நல்லா இருக்கு எனக்கு.